அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான இரண்டாயிரத்து இருபத்து நான்கு october மாதத்திற்கான பலன்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த october மாதத்தில் அமைந்துள்ள கிரக நிலவரங்களை பார்க்கின்றபோது இந்த மாத துவக்கத்தில் ஜென்மராசிக்குள் சுக்கிரன் ஐந்தில் சனி ஆறில் ராகு எட்டில் குரு ஒன்பதில் செவ்வாய் பனிரெண்டாம் இடத்தில் புதன் சூரியன் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் நிகழவிருக்கின்ற கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது october ஆறாம் தேதி புதன் பகவான் ஜென்மராசிக்குள் நுழைகிறார். october பதினான்காம் தேதி சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் சஞ்சரிப்பார். october பதினெட்டாம் தேதி சூரியன் ஜென்மராசிக்குள் நீச்ச நிலையில் சஞ்சரிக்கவிருக்கிறார். october இருபத்து மூன்றாம் தேதி செவ்வாய் ராசிக்கு பத்தாம் இடத்தில் நீச்ச நிலையில் சஞ்சரிக்கவிருக்கிறார். october இருபத்தைந்தாம் தேதி புதன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணிக்கவிருக்கிறார். இவைகள்தான் இந்த மாதத்திற்கான உங்களுக்கான கிரகமாறுதல்களாகும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். october மாதம் பதினான்காம் தேதி வரையில் சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் இருக்கும்போது உங்களுக்கு உடல் பலம், மன பலம், ஆரோக்கிய பலம் பிரம்மாண்டமாக இருக்கும். எனவே இந்த october மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. வயதானவர்களாகிருந்தாலும் நடுத்தரமான வயதிலும் சிறுவயதிலும் இருந்தாலும் கூட ஆரோக்கியத்தில் எந்தவிதமான குறையும் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் இருக்கும்போது உங்களுக்கு குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். பணவரவு பணப்புழக்கங்கள் சரளமாகிருக்கும். பொருளாதார நிலை உயரும். ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். வாகனக்காரரான சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் இருக்கும்போது வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் நிறைந்து உண்டு. குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சிரமங்கள், சிக்கல்கள், ஒத்துப்போகாத நிலை, கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் விலகி ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் பெருகும். கலைக்குகாரகரான சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் இருக்கும்போது வீட்டுக்கு தேவையான அழகு பொருள்கள், ஆடம்பர பொருள்கள், அத்தியாவசிய பொருள்கள் என அனைத்தும் வாங்க முடியும். சுக்கிர பகவான் பணத்தை சொல்லக்கூடிய கிரகமென்பதால் அவர் உங்களுடைய ராசிநாதனாகவும் உங்களுடைய ஜென்மராசிக்குள்ளும் இருப்பதால் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு october மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மராசியிலிருந்து ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகச்சிறப்பான காலகட்டங்களாக கருதப்படுகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை குருபகவான் நேரடியாக பார்ப்பார். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருந்தாலும் குருபகவானுடைய பார்வை சுக்கிர பகவான் மீது விழுவதால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்கும்.
october மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு இன்னும் மிகப்பெரிய அளவிலான சிறப்பு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் தீராமலிருந்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பேச்சு திறமை அதிகரிக்கும். இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற காரியங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் இனிதாக நடந்தேறுவது மட்டுமில்லாமல் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீண்ட காலங்களாக எந்தெந்த காரியங்களெல்லாம் தடைப்பட்டுக் கொண்டிருந்ததோ அந்த காரியங்களெல்லாம் வெற்றிகரமாக நடந்தேறுவதற்கான யோகங்கள் இந்த october மாதத்தில் உள்ளது என்பதை ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருபகவானுடைய பார்வையோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றார். october மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு சுமார் முப்பது நாட்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் இரண்டாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு சுக்கிரபகவானை குருபகவான் பார்ப்பது மிகப்பெரிய சிறப்பு என்று சொல்ல முடியும். ஆக இந்த october மாதத்தில் பதினான்காம் தேதி வரையில் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ஜென்மராசிக்குள் இருப்பது சிறப்பு. october மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு இரண்டாம் இடத்திற்கு சென்று குருபகவானின் பார்வையை பெறுவதும் மிக மிகச் சிறப்பு. குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தின் அதிபதி என்பதால் அவருடைய பார்வை சுக்கிரன் மீது விழுவதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய ஆபரணங்களை எடுத்து மகிழ முடியும். உங்களுடைய மனதில் புதிய தைரியம், தெம்பு, எதையும் வெல்ல முடியும் என்ற நம்பிக்கை பிறக்கும். குரு ராசிக்கு ஆறாம் இடத்தின் அதிபதி என்பதாலும் அவருடைய பார்வை இரண்டிலிருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு கிடைப்பதால் நீங்கள் கேட்ட இடத்தில் பணம் எளிதாக கிடைக்கும், சுலப கடன் உதவி கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் சுபசெலவுகள் செய்யக்கூடிய யோகங்கள் உண்டு. வெகுகாலங்களாக திருமணமாகி ஒரு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் துலாம் ராசி துலாம் லக்னம் தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானை குருபகவான் பார்ப்பது மிக மிகச் சிறப்பு. இந்த october மாதத்தில் ஆறாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் புதன் பகவான் நுழைகிறார். கல்விக்கு அதிபதியான புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு யோகாதிபதி. உங்களுடைய யோகாதிபதி உங்களுடைய ஜென்மராசிக்குள் அமர்வது மிக மிகச் சிறப்பு. புதன் உங்களுக்கு பாக்கியாதிபதி. எனவே உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார். புதன் பகவானாலும் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் நிறைந்து கிடைக்கும். october மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு வியாபாரகாரகரான புதன் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரிப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. புதன் பகவான் வியாபாரகன் என்பதால் வியாபாரம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வியாபாரத்தில் அதிக அளவிலான முதலீடுகளை செய்து மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை நிறைந்து கொடுக்கும். இந்த மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவானும் புதன் பகவானும் கோச்சாரத்தில் சஞ்சார நிலை உங்களுக்கு மிக மிகச் சிறப்பாக இருக்கிறது என்று சொல்ல முடியும்.
துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரிய பகவான் october மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். october மாதம் பதினெட்டாம் தேதி வரையில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பார். இந்த காலகட்டங்களில் தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் அபிவிருத்தி உண்டு. மத்திய மாநில அரசாங்கத்தின் சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். october மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நீச்ச நிலையில் சஞ்சரிக்கவிருக்கிறார். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்ட நஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். சூரியன் ஜென்மராசிக்குள் இருக்கும்போது சூரியன் லாபாதிபதி என்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் கண்டிப்பாக பார்க்க முடியும். நல்ல பல அதிர்ஷ்டங்களை காண முடியும். சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் இருப்பது அதுவும் நீச்ச நிலையிலிருப்பது மிக மிகச் சிறப்பு. எனவே சூரிய பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் இருக்கும்போது நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த october மாதத்தில் உங்களுக்கு செவ்வாய் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய தகப்பனாரின் ஆரோக்கியம் மேம்படும். இந்த october மாதம் இருபத்து மூன்றாம் தேதி வரையில் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பார். செவ்வாய் பகவான் ஒன்பதிலிருக்கின்ற போது செவ்வாய் இரண்டாம் அதிபதி என்பதால் பழைய சொத்துக்களை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தின் அதிபதி என்பதால் அவர் ஒன்பதாம் இடத்திலிருப்பதால் நல்லபல அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏழாம் அதிபதியான மங்களகாரகரான செவ்வாய் ஒன்பதிலிருப்பதால் திருமணம் ஆகாமல் திருமண தடைகள் தாமதங்கள் தோஷங்களை சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறும். காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெரியோர்களின் பெற்றோர்களின் ஆசிர்வாதத்துடன் காதல் திருமணமும் கைகூடும். கூட்டாளிகளான அதாவது வாழ்க்கை துணை, காதல் துணை, கூட்டுத்தொழில் கூட்டாளி, நண்பர்கள் என அனைவராலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனி ஐந்தில் வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருக்கும்போது அவ்வப்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்கள் விலகும். உங்களுக்கு மந்தத்தன்மை குறைந்து சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். ஐந்தாமிடத்தில் சனி வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரிக்கும்போது எதிலும் ஒரு ஆர்வமில்லாத நிலை மாறி எல்லாவற்றிலும் ஆர்வம் அதிகரிக்கும். புத்திமந்தம் மனக்குழப்பம் இவையெல்லாம் விலகும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு செல்கிறார். அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்கள் பாக்கியங்கள் நிறைந்து கிடைக்கும். சனி ஆறிலிருக்கும்போது அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுப்பார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைந்திருக்கிறார். குரு ராசிக்கு எட்டாமிடத்தில் இருக்கின்ற வரையில் பணம் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். சில பேருக்கு சிறு சிறு அவமானங்கள் ஏற்படலாம். ஏனெனில் கௌரவகாரகன் குரு எட்டில் மறைந்திருக்கிறார்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் வரையில் குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திலிருப்பார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கௌரவ குறைவுகள் ஏற்படலாம், கவனம் தேவை. உங்களின் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஆபரணங்கள் சார்ந்த விஷயங்களிலும் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தின் அதிபதி எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் சற்று விட்டுக் கொடுத்து செல்லுதல் சிறப்பு. ஒட்டுமொத்தத்தில் இந்த october மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன் பலமாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதி பலமாக இருப்பது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். october பதினான்காம் தேதி வரையில் சுக்கிரன் ராசிக்குள்ளிருப்பதால் உங்களுடைய முழுதிறமைகள் வெளிவரும். எல்லா காரியங்களையும் அதிவிரைவில் முடித்து காரிய வெற்றியை காண்பீர்கள். பணவரவுகள் பிரம்மாண்டமாக இருக்கும். october பதினான்காம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து குருவின் பார்வையை பெறுவது கூடுதல் சிறப்பு. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடிவரும். அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடிவரும். இந்த october மாதம் முழுவதும் நீங்கள் நல்லபல ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் கண்டிப்பாக பார்க்க முடியும். சொந்தமாக தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் முழுவதும் பணப்புழக்கங்களை அதிகம் சந்திக்கலாம். இந்த october மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களென்று பார்க்கின்றபோது october பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று இந்த தேதிகளில் நீங்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும்.